அஷ்டலட்சுமி தாயே சரணம். அரணாய் உனை எண்ணுவோம் அஷ்டலட்சுமியே, உனக்கு ஆராதனை பண்ணுவோம் ஆதிலட்சுமியே. அரணாய் உனை எண்ணுவோம் அஷ்டலக்ஷ்மியே, உனக்கு ஆராதனை பண்ணுவோம் ஆதிலட்சுமியே. பரந்தாமன் திருமதியே பத்மாவதியே, பரந்தாமன் திருமதியே பத்மாவதியே, உன் பார்வை பட்டால் எமக்கு குவியும் நிதியே, உன் பார்வை பட்டால் எமக்கு குவியும் நிதியே, குவியும் நிதியே. அரணாய் உனை எண்ணிடுவோம் அஷ்டலட்சுமியே, க்கு ஆராதனை பண்ணிடுவோம் ஆதிலட்சுமியே. பரந்தாமன் திருமதியே பத்மாவதியே, உன் பார்வை பட்டால் எமக்கு குவியும் நிதியே, உன் பார்வை பட்டால் எமக்கு குவியும் நிதியே. அரணாய் உனை எண்ணிடுவோம் அஷ்டலட்சுமியே, உனக்கு ஆராதனை பண்ணிடுவோம் ஆதிலட்சுமியே. மரகத மணிமகுடம் மாட்டிடுவோம், மகாலட்சுமி உனக்கு மாலை சூட்டிடுவோம். மரகத மணிமகுடம் மாட்டிடுவோம், மகாலட்சுமி உனக்கு மாலை சூட்டிடுவோம். வரங்களை உன்னிடத்தில் கேட்டிடுவோம், வரங்களை உன்னிடத்தில் கேட்டிடுவோம். வாஞ்சையுடன் உனக்கமுதம் ஊட்டிடுவோம், வாஞ்சையுடன் உனக்கமுதம் ஊட்டிடுவோம். மரகத மணிமகுடம் மாட்டிடுவோம், மகாலட்சுமி உனக்கு மாலை சூட்டிடுவோம். வரங்களை உன்னிடத்தில் கேட்டிடுவோம், வாஞ்சையுடன் உனக்கமுதை ஊட்டிடுவோம், வாஞ்சையுடன் உனக்கமுதை ஊட்டிடுவோம். அரணாய் உன்னை எண்ணிடுவோம் அஷ்டலட்சுமியே, உனக்கு ஆராதனை பண்ணிடுவோம் ஆதிலட்சுமியே. அரணாய் உன்னை எண்ணிடுவோம் அஷ்டலட்சுமியே, உனக்கு ஆராதனை பண்ணிடுவோம் ஆதிலட்சுமியே. பரந்தாமன் திருமதியே பத்மாவதியே, பரந்தாமன் திருமதியே பத்மாவதியே, உன் பார்வை பட்டால் எமக்கு குவியும் நிதியே, உன் பார்வை பட்டால் எமக்கு குவியும் நிதியே.
அரணாய் உனை எண்ணிடுவோம் அஷ்டலட்சுமியே, உனக்கு ஆராதனை பண்ணிடுவோம் ஆதிலட்சுமியே. திரவியத்தை எமக்கு கூட்டிடுவாய், திலகத்தை எம் நெற்றியில் தீட்டிடுவாய். திரவியத்தை எமக்கு கூட்டிடுவாய், திலகத்தை எம் நெற்றியில் தீட்டிடுவாய். உலகம் சிறக்க வழி காட்டிடுவாய், உலகம் சிறக்க வழி காட்டிடுவாய். உண்மை நெறி தேர எங்கும் ஓட்டிடுவாய், உண்மை நெறி தேர எங்கும் ஓட்டிடுவாய். அ திரவியத்தை எமக்கு கூட்டிடுவாய், திலகத்தை எம் நெற்றியில் தீட்டிடுவாய். உலகம் சிறக்க வழி காட்டிடுவாய், உண்மை நெறி தேர எங்கும் ஓட்டிடுவாய், உண்மை நெறி தேர எங்கும் ஓட்டிடுவாய். அரணாய் உனை எண்ணிடுவோம் அஷ்டலட்சுமியே, அக்கு ஆராதனை பண்ணிடுவோம் ஆதிலட்சுமியே. தரத்தை உயர்த்திடுவா தனலட்சுமியே, தரத்தை உயர்த்திடுவாய் தனலட்சுமியே. தாவரத்தை தழைக்க வைப்பாய் தானியலட்சுமியே, தாவரத்தை தழைக்க வைப்பாய் தானியலட்சுமியே. அறக்கரை வெற்றி கண்ட வீரலட்சுமியே, அறக்கரை வெற்றி கண்ட வீரலட்சுமியே, உன்னால் அனைவருக்கும் மேன்மை கிட்டும் விஜயலட்சுமியே, உன்னால் அனைவருக்கும் மேன்மை கிட்டும் விஜயலட்சுமியே. அரணாய் உனை எண்ணிடுவோம் அஷ்டலட்சுமியே, ஆராதனை பண்ணிடுவோம் ஆதிலட்சுமியே. பரந்தாமன் திருமதியே பத்மாவதியே, உன் பார்வைப்பட்டால் எமக்கு குவியும் நிதியே, உன் பார்வைப்பட்டால் எமக்கு குவியும் நிதியே, குவியும் நிதியே.